Hello viewers, welcome back to உங்கள் ஃபார்ம் ஈஸி உலகம். உங்கள் அடுத்த மருத்துவர் ஒரு ஏஐயாக இருக்கலாம் என்று நீங்கள் நினைத்திருக்கிறீர்களா? அல்லது ஒரு ரோபோட் உங்கள் அறுவை சிகிச்சையை மேற்கொள்ளும் என எண்ணியிருக்கிறீர்களா? ஆம், மருத்துவ உலகம் வேகமாக மாறிக்கொண்டிருக்கிறது. இந்த வீடியோவில் நவீன அறிவியல் மூலம் மருத்துவத்துறையில் முக்கிய ஐந்து கண்டுபிடிப்புகளையும் எதிர்காலத்தில் இதன் மாற்றங்களையும் பார்ப்போம். இந்த வீடியோவை ஸ்கிப் செய்யாது முழுவதுமாக பாருங்கள், ஏனெனில் ஒவ்வொரு கண்டுபிடிப்பும் உங்களை ஆச்சரியப்படுத்தும். முதலாவது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மருத்துவம். ஏஐ மருத்துவ உலகில் பெரும் புரட்சியை ஏற்படுத்தியுள்ளது. எக்ஸ் ரே, எம்ஆர்ஐ, சிடி ஸ்கேன் போன்றவற்றை ஏஐ ஆய்வு செய்து மனித மருத்துவரை விட 90% அதிக துல்லியத்துடன் நோய்களை கண்டுபிடிக்கிறது. கூகுள்ஸ் டீப் மைண்ட் ஏஐ டயபெட்டிக் காரணமாக கண் நோய் ஏற்படுமா என்பதை முன்கூட்டியே கணிக்கிறது. மேலும் ஏஐ சாட்பாட்ஸ் நோயாளிகளிடம் நோய் அறிகுறிகளை கேட்டு மருத்துவ ஆலோசனை வழங்குகின்றன. எதிர்காலத்தில் ஏஐ முற்றிலும் தானியங்கி மருத்துவ பரிசோதனை செய்யும் ஆற்றலுடையதாக மாறும். இரண்டாவது ரோபோடிக்ஸ் அறுவை சிகிச்சை. ரோபோக்கள் அறுவை சிகிச்சை செய்ய தொடங்கிவிட்டன. டா வின்சி சர்ஜிக்கல் ரோபாட் மிக உயர்ந்த துல்லியத்துடன் மிக குறைந்த வலியுடன் அறுவை சிகிச்சை செய்கிறது. பயோனிக் ப்ராஸ்தெட்டிக்ஸ். இம்முறையில் செயற்கை கை, கால்கள் தற்போது ஏஐ கொண்டு இயங்குகின்றன. எதிர்காலத்தில் முழுமையாக தானியங்கும் அறுவை சிகிச்சை உலகெங்கும் மேற்கொள்ளப்படும். மூன்றாவது ஸ்மார்ட் வேரபிள்ஸ் தொலைநோக்கு கண்காணிப்பு. அதாவது ஸ்மார்ட் வாட்சஸ் உங்கள் மருத்துவராக மாறிக்கொண்டிருக்கின்றன. ஆப்பிள் வாட்ச், ஃபிட்பிட் போன்றவை இதயத்துடிப்பு, இரத்தத்தில் ஒக்சிஜன் அளவு, இசிஜி போன்றவற்றை கண்காணிக்கின்றன. கண்டினியூவஸ் குளுக்கோஸ் மானிட்டர் உடலில் சர்க்கரை அளவை 24 மணி நேரமும் கண்காணிக்க உதவுகிறது. அவசர நிலை ஏற்பட்டால் ஆப்பிள் வாட்ச் தானாகவே மருத்துவ உதவியை அழைக்கும் தொழில்நுட்பமும் ஆராய்ச்சியில் உள்ளது. எதிர்காலத்தில் உடலுக்குள் பொருத்தும் பயோ சென்சர்ஸ் முறையும் வரக்கூடும். நான்காவது 3D printing மருத்துவம். 3D printing முறை மருத்துவத்தை வெகுவாக மாற்றி வருகின்றது. 3D print செய்யும் செயற்கை கை, கால்கள் மிகவும் குறைந்த செலவில் தானியங்கிகளாக தயாரிக்கப்படுகின்றன. கல்லீரல், சிறுநீரகம், இதயம் போன்ற உடல் உறுப்புகளும் 3D print மூலம் உருவாக்கப்படும் காலம் வெகு தொலைவில் இல்லை. இதை பயன்படுத்தி மனித உறுப்புகள் முற்றிலும் மாற்றமடையும் வாய்ப்பு உள்ளது. ஐந்தாவது பிளாக்செயின் எனப்படும் மருத்துவ தரவு பாதுகாப்பு முறை. பிளாக்செயின் தொழில்நுட்பம் மருத்துவ பதிவுகளை பாதுகாக்க உதவுகிறது. தகவல்கள் திருடப்படவோ மாற்றப்படவோ முடியாது. எதிர்காலத்தில் பிளாக்செயின் மருத்துவ மோசடிகளை முற்றிலும் நிறுத்தும். இந்த ஐந்து கண்டுபிடிப்புகளில் உங்களுக்கு மிகவும் பிடித்தது எது? கீழே காமெண்ட் செய்யுங்கள். நாங்கள் உங்களுக்காக மருத்துவத்தை எளிமையாக்குகிறோம். ஃபார்ம் ஈஸி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். நன்றி.